வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. Dear friends, இன்னைக்கு நாம பார்க்க போகிற கண்டென்ட் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி பூஜைக்கு நாங்கள் டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். வரலட்சுமி பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களுமே மதுரை, சேலம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் வாங்கியிருக்கேன். என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பெரிய பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன கவரில் இருக்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெய்வ விக்கிரகங்களுடைய ஃபேஸ், அந்த உடல் பகுதி அது வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் மஞ்சள் மஞ்சள் கயிறு, வளையல், குங்குமம் இதெல்லாமே வாங்கியிருக்கோம். என்னென்ன அப்படின்றத
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வாங்கிட்டு வந்ததுனால எல்லா பொருளும் இந்த பாக்ஸில் இருக்குது. இப்போ அவங்களுக்கு கொடுக்க போகிறதுனால நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். முதல்ல இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சாமியினுடைய முகம், அதாவது மகாலட்சுமியினுடைய முகம் இருக்குது. சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா அழகாக பபுள் ரேப்பர் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அம்பாளுடைய முகம், அது டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இப்படி கவர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஃபேஸ் இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்கியிருக்க பொருட்களை வந்து நம்ம பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய அந்த சைடில் வைக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்து ரெட் கலரில் ஒன்று, அப்புறம் க்ரீன் கலரில் ஒன்று இருக்குது. இந்த வரலட்சுமி பூஜைக்கு எட்டு லட்சுமி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து மூணு பீஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா இந்த பாலில் போடக்கூடிய மாலை, இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தாங்க. இதில் ஒரு பாக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாலை இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம எந்த விக்கிரகங்களுக்கும் வேணுனாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கம்பி. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதில் எட்டு லட்சுமிகள் நம்ம வைக்கிறதுனால நான் எட்டு கம்பி வாங்கியிருந்தேன். இது எப்படின்னு எனக்கு தெரியாததுனால நான் ஹேங்கிங்கோடு இருக்கிறதுனாலும் ப்ளைனாக இருக்கிறதுனாலும் வாங்கியிருந்தேன். அடுத்தது அம்பாளுக்கு சாத்தக்கூடிய இந்த புடவை வகைகள். இது அழகாக ஃப்ரில் வர்ற மாதிரி கலர்ஸில் கிடைச்சது. ஸோ ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கினோம். ரொம்பவே அழகாக இருந்தது. எவ்வளோ தூரம் அப்படியே விரிஞ்சு வருது பாருங்கள், சூப்பராக இருந்தது.
வந்து புது மண்டபத்துலேயே வேறு கடையில் வாங்கினோம். ஏன்னா அங்கே வந்து ஃபுல்லாக அலங்காரம் பண்ண பொம்மைகளே இருந்தது. எனக்கு அலங்காரம் பண்ணாதது தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். அதனால இதோட பேக்கப் வந்து இப்படி இருக்குது.
நான் போன வருஷமே எங்கள் வீட்டுக்கு தேவையான முகங்கள் எல்லாமே வாங்கிட்டேன். ஸோ இது வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. எனக்கு வராகியினுடைய முகங்கள் தேவைப்பட்டதுனால நான் அது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து சின்ன சைஸ், அதுக்கப்புறமா வந்து இது பெரிய சைஸு. அடுத்தது இது சாமியினுடைய அந்த உடல் பகுதி, நம்ம முகம் ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பகுதி. இந்த தடவை நாங்கள் ரொம்பவே லேட்டாக போயிட்டோம் அப்படின்னு சொல்லி கடைக்காரர் சொன்னாங்க. உண்மைதான். ஏன்னா நிறையா வந்து புது கலெக்ஷன் எல்லாமே விற்று போயிடுச்சு. இதுதான் வந்து எங்களுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க. அதனால் இந்த நாலு இதுவும் கிடைச்சிது. இந்த வருஷம் என்ன சூப்பரான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, புடவை வேற பார்டர் வேற அந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது.
இதில் மூணு வந்து நான் வாங்கிக்கிட்டேன், மீதி மூணு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. போன வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளைனான புடவை கட்டின மாதிரியான அமைப்பு தான் கிடச்சிது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான கலர், ரொம்ப அழகாக இருந்தது.
இது வந்து இருக்கிற சைஸ்லேயே கொஞ்சம் பெரிய சைஸாக இதை எடுத்துருக்குறோம். இருக்கிறதுலே கொஞ்சம் குட்டி சைஸ் இருக்குது. இதை விட சின்ன சைஸும் இருக்குது. நான் இந்த சைஸ் தான் நம்ம கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அடுத்தது வர்ற குட்டீஸுங்க எல்லாருக்குமே பேங்கிள்ஸ் கொடுக்கணும். அதனால பார்டர் வச்ச பேங்கிள்ஸ் வந்து வாங்கியிருந்தேன் ஒரு பாக்ஸு. இது சைஸ் வாரியாக இருந்தது. அதுக்கப்புறமா மெஹந்தி கோன், அதுக்கப்புறமா மங்களகரமான ஒளி எழுப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல்கள். இந்த தடவை வந்து சூப்பரான கலெக்ஷன் நான் வாங்கியிருந்தேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கலர்ஸ் எல்லாம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த வளையல்லாம் அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறப்ப சந்தான லக்ஷ்மிக்கு கையிலேருந்து அப்படியே வளையல் வர மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைனில் இருக்கும். அப்புறமா குட்டீஸ்களுக்கு போடக்கூடிய அந்த பாசி வந்து ஒரு ரெண்டு மூணு கலரில் ஒயிட் கலரில் வாங்கியிருந்தேன். மெயினாக கிறிஸ்டலில் வந்து நான் எடுத்திருந்தேன். பூஜை நிறைவில் இந்த மங்கள பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு கொடுக்கறதுக்காக இந்த பேக் வந்து வாங்கியிருந்தேன். மஞ்சள் குங்குமமெல்லாம் பேக் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த ஜிக்ஸாக் பேப்பர், அதுக்கப்புறமா கல் வச்சு அந்த டெக்கரேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டிக்கர் மாதிரி. இது வந்து ஒரு பேக்கெட் நாற்பது ரூபாய் தான் சொன்னாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறக்கு. அதுக்கப்புறமா பேக்ரவுண்டை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த அப்படியே ஃப்ளவர் மாலை மாதிரி எடுத்திருந்தேன். நான் ப்ளைனாக தான் கேட்டிருந்தேன். ஆனால் வந்து எல்லாமே சேல் ஆகிடுச்சு, இதுதான் கிடச்சிது. ஓகே, லென்த்து நல்லா இருந்தது. ஜோடி நூற்றி நாற்பது ரூபாய் அப்படின்னாங்க. சரி, அதை வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்ம தரக்கூடிய சீப்பு, அதுக்கப்புறமா குட்டீஸ்கள் ரொம்ப விரும்பி எடுக்கக்கூடிய குட்டி கண்ணாடி. இது பார்த்திங்கன்னா மதுரையில் வாங்கினது. அதாவது தெய்வ விக்கிரகங்களுக்கு போடக்கூடிய அந்த மணி மாலைகள். அதுக்கப்புறமா இது வந்து சாமிக்கு பின்னாடி வைக்கக்கூடிய அந்த சுடர் ரொம்பவே அழகாக இருக்கும். இது எல்லா பொருளும் வாங்கினதுக்கு எங்கள் எல்லாருக்குமே ஆளுக்கு ரெண்டு பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. மண் அதாவது குங்கும டப்பா வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாலைகளை எல்லாம் வாங்கினதுக்கப்புறமா நாங்கள் ஒரு எட்டு பேர் சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். அதனால் எங்களுக்கு ஃப்ரீயாக வந்து க்யூட்டான காசு மாலை குட்டியாக கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்த இந்த காசு மாலை. பழனி அப்புறம் திண்டுக்கல், மதுரை இந்த பக்கம் இருந்து வந்தவங்க எல்லாருமே அவங்கவுங்க பொருளை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் போயிருந்தோம். ஸோ எங்களுக்காக வந்து இந்த க்யூட்டான காசு மாலை கொடுத்துருந்தாங்க. மதுரைக்கு போயிட்டு எல்லாருமே கொஞ்சமாவது எங்களுக்கு வந்து தாளம்பு குங்குமத்தோடு சேர்த்து மதுரை மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு பத்து ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வரலட்சுமி பூஜைக்கு நாங்கள் டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வேலை ஆரம்பிச்சாச்சு. எந்தெந்த மாதிரியான டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.